டைனோசர்கள் பூமியின் மிகப்பெரிய உயிரினமாக இருந்ததா? இன்று நாம் டைனோசர்களின் அற்புதமான உலகத்திற்கு ஒரு பயணம் மேற்கொள்ளப் போகிறோம். சுமார் இருநூற்று முப்பது மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு பூமியில் தோன்றிய இந்த பிரம்மாண்ட உயிரினங்கள் நூற்று அறுபத்தைந்து மில்லியன் ஆண்டுகள் பூமியை ஆட்சி செய்தன. டைனோசர்களில் பல வகைகள் உள்ளன. அவற்றில் சிலவற்றை பார்ப்போம். சௌரோபாட்கள் நீளமான கழுத்து மற்றும் வால் கொண்ட தாவர உண்ணிகள். உதாரணம் பிராக்கியோசொரஸ். தெரோபாட்ஸ் கூர்மையான பற்கள் மற்றும் நகங்கள் கொண்ட ஊன் உண்ணிகள். உதாரணம் டைரனோசொரஸ் ரெக்ஸ். செராட்டோப்சியன்ஸ் கொம்புகள் மற்றும் பாதுகாப்பு கவசங்களைக் கொண்ட தாவர உண்ணிகள். உதாரணம் ட்ரைசெராடாப்ஸ். ஓர்னித்தோபாட்ஸ் இரண்டு கால்களில் நடக்கும் தாவர உண்ணிகள். உதாரணம் இகுவானோடன். டைனோசார்கள் பல்வேறு வகையான வாழ்விடங்களில் வாழ்ந்தன. அடர்ந்த காடுகள் முதல் பரந்த சமவெளிகள் வரை அவை எல்லா இடங்களிலும் தங்களை தகவமைத்துக் கொண்டன. இவை முட்டையிட்டு இனப்பெருக்கம் செய்தன. சில டைனோசர்கள் கூட்டமாக வாழ்ந்ததற்கான சான்றுகளும் உள்ளன. சுமார் அறுபத்தாறு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு பெரிய விண்கல் பூமியை தாக்கியதால் டைனோசர்கள் அழிந்தன என்று கருதப்படுகிறது. இந்த நிகழ்வு பூமியின் காலநிலையில் பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தியது. இது டைனோசர்களின் அழிவுக்கு வழிவகுத்தது. டைனோசார்களைப் பற்றிய நமது அறிவு உலகம் முழுவதும் கண்டுபிடிக்கப்பட்ட படிமங்கள் மூலம் பெறப்பட்டது. இந்த கண்டுபிடிப்புகள் டைனோசார்களின் வாழ்க்கை முறை, அவற்றின் உடலமைப்பு மற்றும் அவற்றின் அழிவு பற்றிய தகவல்களை வழங்குகின்றன. டைனோசர்களின் நேரடி வம்சாவளிகள் பறவைகள் என்று நம்பப்படுகிறது. எனவே டைனோசர்கள் முற்றிலுமாக அழிந்துவிடவில்லை, அவை இன்னும் நம்முடன் பறவைகளின் வடிவில் வாழ்கின்றன. டைனோசர்கள் ஒரு அற்புதமான சகாப்தம். அவை பூமியின் வரலாற்றில் ஒரு முக்கிய அங்கமாக உள்ளன. அவற்றைப் பற்றி நாம் தொடர்ந்து கற்றுக்கொள்வோம்.